கலாசாலையின் அதிபர் அவர்களே, ஆசிரியர்களே, வருகை தந்திருக்கும் அதிதிகளே, மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தி உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் மத்தியில் இஸ்லாத்தின் முதல் அந்தஸ்தை பெறும் கௌபதுல்லா தொடர்பான சில விடயங்கள் முன்வைக்கலாம் என நினைக்கின்றேன். அல்லாஹுவை வணங்குவதற்கு பூமியில் முதன் முறையாக உருவாக்கப்பட்ட பள்ளிவாயல் பாக்கியம் நிறைந்த கௌபாவாகும். கௌபாவை முதன் முதலாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்கள் என்றும் அதற்கு முன்னர் மலக்குகள் கட்டினார்கள் என்றும் கருத்துக்கள் காணப்படுகின்றன. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் வெள்ளத்தினால் விடிந்த பின்னர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அவர்களது மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இணைந்து அல்லாஹ்வின் கட்டளைப்படி மீண்டும் கட்டி எழுப்பினர். குறிப்பிட்ட பல ஆயிரம் வருடங்களுக்கு பின்னர் கௌபாவில் சிலை வணக்கம் உருவானது. அதன் பின்னர் மக்காவை கைப்பற்றிய குறைஷியர் அதனை நிர்வாகம் செய்து வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தொழுகையை மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கியே ஆரம்பத்தில் தொழுது வந்தார்கள். பின்னர் கௌபதுல்லாவை அல்லாஹ் தொழும் திசையாக மாற்றி அமைத்தான். அவனது கட்டளைக்கிணங்கி கௌபா கிப்லாவாக மாற்றப்பட்டது. ஹிஜ்ரி 8இல் மக்கா வெற்றி கிடைத்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கௌபாவில் உள்ள அனைத்து சிலைகளை அகற்றி ஏகத்துவத்தை அங்கே நிலைநிறுத்தினார். இன்றும் கௌபதுல்லா புனித ஹஜ் கடமையின் தலமாகவும் முஸ்லிம்களின் இதயமாகவும் இருந்து வருவதை அவதானிக்கலாம். கௌபாவில் நிறைவேற்றப்படும் ஒரு தொழுகை சாதாரண பள்ளிவாயில் நிறைவேற்றப்படும் 1,00,000 தொழுகைக்கு சமனானதாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே இத்தகையான சிறப்புகள் நிறைந்த கௌபாவை தரிசித்து தொழுது உம்ரா, ஹஜ் போன்ற கடமைகளை நிறைவேற்ற அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் செய்ய வேண்டும். அதற்கு முயற்சிப்போமாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். நன்றி, வஸ்ஸலாம்.